அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எழுதி முடிக்கப்பட்ட தவணை அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு குழந்தை தாயின் கருவறையிலே இருக்கின்ற போது அங்கு ஒரு வானவர் வருகை தருகிறார். அந்த வானவர் அந்த குழந்தையின் வாழ்நாள் எவ்வளவு காலம், எப்போது அந்த குழந்தை வாழ்நாளை முடித்து கொள்ளும் என்பது உட்பட சில விதிகளை அந்த வானவர் எழுதும்படி கட்டளையிடப்படுகிறார். அந்த அடிப்படையிலே அந்த குழந்தையின் வாழ்நாள் தாயின் கருவறையிலே இருக்கின்ற போதே அதனுடைய தவணை எழுதி முடிக்கப்பட்டு விடுகின்றது. இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 3208 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் அந்த குழந்தை தனக்கு உண்டான வாழ்நாள் கணக்கை தீர்மானிக்கப்பட்ட நிலையிலேதான் பிறக்கின்றது. அதே வேளையில் இப்படி தீர்மானிக்கப்பட்ட நிலையில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை அதற்கென்று எவ்வளவு காலம் ஆயுள் என்று தீர்மானிக்கப்பட்டதோ அந்த ஆயுள் கணக்கினுடைய தவணை வந்துவிட்டால் குறித்த நேரத்திலே அந்த குழந்தையின் உயிர் கைப்பற்றப்படும் என்று குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்துன் நஹல் வசனம் 61 குறிப்பிடுகின்ற போது, வாழ்நாளுடைய தவணை வரும் சமயத்தில் ஒரு வினாடி பிந்தவும் மாட்டார்கள், ஒரு வினாடி முந்தவும் மாட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்குமே உலகத்தில் ஒரு தவணை என்றிருக்கிறது. அந்த தவணை வரும் சமயத்தில் முந்தவும் பிந்தவும் முடியாமல் குறிப்பிட்ட அந்த தவணை காலத்திலே நாம் இந்த உலகத்தில் இறப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நியதியை வேதமறை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. உலகத்தில் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுக்கு உண்டான அந்த தவணை முடிவு காலம் வந்தபோது அல்லாஹ்விடத்திலே அவர்கள் இப்படி கேட்டார்கள், ஒரு நேசர் தன்னுடைய நேசரை மரணிக்க வைப்பாரா என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் பதில் சொன்னான், ஒரு நேசர் தன்னுடைய நேசரை சந்திக்காமல் இருப்பதை விரும்புவாரா? அப்படி என்றால் இந்த உலகத்தில் இறப்பு என்பது நாம் யாரை நேசம் கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட நம்மால் நேசிக்கப்பட்ட இரட்சகனாகிய அல்லாஹுடைய சந்திப்பு என்பதை அல்லாஹ் அந்த இடத்திலே சூசகமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன செய்திகளையும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நீங்கள் விரும்பிய காலம் வரைக்கும் வாழலாம், அல்லது உங்களுக்கென்று அல்லாஹ் எந்த தவணையை தீர்மானித்திருக்கிறானோ அந்த தவணை வந்தபோது நீங்கள் இறப்பை மரணத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு சலுகை வழங்கினான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தனக்கென்று குறித்த அந்த தவணையிலேயே தனக்குண்டான இறப்பை ஏற்றுக்கொண்டார்கள் என்கின்ற இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3654 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹுடைய தூதர்களாக இருக்கட்டுமே, நல்லோர்கள் மேன்மக்கள் யாராக இருக்கட்டும், அவர்களுக்கென்று ஒரு தவணை என்று ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தவணை காலம் வருகின்ற போது அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. ஒருவருடைய இறப்பு என்பது முடிந்துவிடக்கூடியதல்ல, ஒரு வீட்டிலே இருந்து இன்னொரு வீட்டுக்கு பயணிக்கக்கூடியதுதான். எனவே உலகம் என்ற இந்த வீட்டிலே இருந்து மண்ணறை என்கின்ற அந்த வீட்டுக்கு செல்லுதல், மண்ணறையினுடைய வாழ்வு காலம் முடிந்ததற்கு பின்பாக மீண்டும் சொர்க்க வாழ்க்கை என்கின்ற இன்னொரு வாழ்க்கைக்கு செல்லுதல், இதுதான் நல்லோர்களுடைய இறப்புக்கு உண்டான யதார்த்த நிலைப்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.